பண்ணுங்க. இந்த உள்ள உட்காந்து வெளியே ஏத்திக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் மேட்ச் ஒன்று பாட்டுங்க. 2 நிமிஷம் மேட்ச் ஒன்று பாட்டுங்க.
அப்ப அந்த கமிட்டி எந்திரிச்சு போங்கப்பா. நீங்க உள்ள உட்காந்து எல்லா பிளேயர்ஸுமே வெளியேத்துங்க, எல்லா பேச்சுமே வெளியேத்துங்க. அண்ணே கோச்சுக்காம கயிறுக்கு வெளியே உட்காருங்க. அதுக்கு தான் ராக்கெட் ஆமூர் தியாகி ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு தொண்டைமான்பட்டி. அண்ணே மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள இருக்கண்ணே. அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே ராக்கெட் ஆமூர் தியாகி ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு தொண்டைமான்பட்டி. அண்ணே மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள இருக்கண்ணே. அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே ராக்கெட் ஆமூர் தியாகி ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு தொண்டைமான்பட்டி. அந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே NMK sports club. அண்ணே பிளேயர் கையில வச்சுங்க. 7 ராக்கெட் கோமனாம்பட்டி ரெடியா இருந்துங்க.
வந்திருக்கும் மனிதர் தங்கள் அதிர்ஷ்ட பெயரை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரை மணி நேரம் டயம் இருக்குப்பா. வந்திருக்க டீம் எது எட்டு பேரா தான் பதிஞ்சுக்குங்க.
ஏன்னா இந்த மரத்துல சாயாம நின்று பாருங்கண்ணே, கோச்சுக்கிறாம. மரம் டம்மியா தான் உண்டி இருக்கும், கொஞ்சம் மரத்துல சாயாம பாருங்க. மஞ்சப்பட்டி. அண்ணே கொஞ்சம் மரத்துல சாயாம இருங்கண்ணே. அண்ணே எல்லாத்தையுமே சொல்றேன், கொஞ்சம் மரத்துல சாயாம இருங்க. அண்ணே இந்த மேற்கு பக்கம், அண்ணே மேற்கு பக்கம் கொஞ்சம் மரத்துல சாயாம இருங்கண்ணே. அண்ணே இந்த கிழக்கு பக்கமா அப்படித்தான் நினைக்கிறீங்க, மரத்துல சாயாம இருங்க.
ரூபா கால் பண்ணி கான்ஃபரன்ஸ் போட சொல்லு முன்னால. உனக்கு தான் இப்போ தோணு.
அண்ணே பிளேயரை கையில வச்சு விளையாடுங்க.
எங்க போய் ஹாலிவுட்ல
வந்திருக்க டீம் யாரும் விளையாடணும்னு ஆசைப்பட்டா டக்குன்னு என்ட்ரி பேச பதிஞ்சுங்கப்பா.
கேட்க அவங்கள அவர் தூக்கிருப்பாரு, போய் போட்டு வரலாம்.
அவ்வளவுதான், அரை மணி நேரம் டைம் இருக்கு. யாரும் வரா இருந்தாலும் வர சொல்லிருங்க.
நீ ஏன் இப்படி எடுத்துருவியா?
வரா இருந்தா முன்னாடியே வந்து சொல்லிருங்க.
டேய்
இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி 2-2. மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
போதும் பாய்.
5 நிமிஷமா? ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
சரி, ஒன்றும் இல்லை, சார்ஜ்.
கடைசி 5 நிமிடம்.
எங்க காட்டு?
அண்ணே, இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த ஆட்டமே ராக்கெட் ஆமூர் தியாகி ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு தொண்டைமான்பட்டி.
சார்ஜ் போட்டு வரியா? இந்த டேய், நான் ஒரு வீட்டிலடா.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளையாடும் அணியினருக்கு சாப்பாடு இருக்குப்பா. செகண்ட் ரவுண்ட்ல எல்லா பேரும் நல்லா பொறுமையா விளையாண்டு
அண்ணே அண்ணே, இந்த முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் உணவு தயாராகிவிட்டது. வந்து டோக்கன் வாங்கிட்டு போங்கண்ணே. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். மஞ்சம்பட்டி 3, கலுங்குப்பட்டி 2. ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சம்பட்டி அணியினர். மஞ்சம்பட்டி தேர்ட் ரைட் மஞ்சம்பட்டி. அருமையான டிஃபென்ஸ். இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி. Third raid Kalingapatti. Third raid Kalingapatti. அருமையான டிஃபென்ஸ். அண்ணே, பிளேயரை கையில வச்சுங்க. மஞ்சம்பட்டி 4 புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். மஞ்சம்பட்டி 4 புள்ளிகள், கலுங்குப்பட்டி 3 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சம்பட்டி. அண்ணே, கலுங்குப்பட்டி அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கீழே உட்காருங்க.
வந்திருக்கும் அணியினர் தங்களை அதிர்ஷ்ட பேரை கமிட்டியின் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் தம்பி, டேய் இங்கிட்டு போங்கடா.
இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த ஆட்டமே ராக்கெட் ஆமூர் தியாகி ரெட்டமலை சீனிவாசன் கபடி குழு தொண்டைமான்பட்டி. அண்ணே, மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள இருக்கணும்னே. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
மஞ்சம்பட்டி 4, கலுங்குப்பட்டி 3. ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சம்பட்டி. அருமையான ஆட்டம்யா. எப்பா ஒத்தினிப்படி செல்வா எங்கிருந்தாலும் கம்பியை நாடவும். Third raid Manjampatti. Do or die third raid Manjampatti. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். மஞ்சம்பட்டி 4, கலுங்குப்பட்டி 3. ஒரு புள்ளி முன்னிலையில் மஞ்சம்பட்டி அணியினர். அண்ணே கலுங்குப்பட்டி அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கீழே உட்காருங்கண்ணே. Do or die third raid Kalungupatti அணியினருக்கு. இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி 4-4. வாழ்வா சாவா கடுமையான போராட்டம். இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி. Each 1 point. அணே அருமையான ஆட்டமியா. இரு அணிகளும் பலம் வாய்ந்த அணிகள்.
இல்லடா, நீ வரல. இல்ல இல்ல இல்ல, போனது அட்டு பொழந்துருவாங்க.
இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி.
நேத்து அங்க போயிருக்கோம்டா.
Kalungupatti first raid jersey number 10.
Manjampatti second raid jersey number 07. Kalungupatti second raid jersey number 4.
அங்கே ஒருத்தர் வந்துருக்காரு அவரு. அப்புறம் ஒரு நாள் வேலைக்கு
மஞ்சம்பட்டி மூன்றாவது raid jersey number 08.
ரைடரா 5-5 போட்டாரு.
எப்ப அந்த பிளேயரை கையில வச்சு விளையாடுங்க ரெண்டு டீமுமே.
3 முடிவடைந்த நிலையில் மஞ்சம்பட்டி 3, கலுங்குப்பட்டி 3, இரு அணியிலும் சமப்புள்ளிகள். Manjampatti fourth raid jersey number 8.
ஐயா ஐயோ
பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கப்பா. விசில நோட் பண்ணுங்க. பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கப்பா. அண்ணே அபிஷல் சொல்றதை கேட்டு விளையாடுங்க. பிளேயரை கையில
Kalungupatti 5.
அண்ணே ரெண்டு டீமுமே நல்ல டீம் தான். பிளேயரை கையில வச்சு விளையாடுங்க. கடுமையான போராட்டம்.
மீண்டும் இரு அணிகளும் சம புள்ளிகள். Kalungupatti last raid, fifth raid, jersey number 2.
தொட்டு வந்தா அவங்க ஜெயிக்கணும் சொல்லியா.
தற்போது நடைபெற்ற போட்டியில் கலுங்குப்பட்டி காசிநாதன் நினைவு கபடி குழு வெற்றி பெற்றது.
மஞ்சம்பட்டி டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே மஞ்சம்பட்டி டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்க. அண்ணே மஞ்சம்பட்டி அணியின் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே.